அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம TNGASA, அதாவது Tamil Nadu government arts and science colleges admissions two thousand twenty four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தமிழ்நாடு அரசு கீழே இயங்கக்கூடிய அரசு கல்லூரிகளில் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அட்மிஷன் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அப்ளிகேஷனும் லைவில் இருக்குது. அதை பற்றி தான் இந்த காணொலியில் முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ TNGASA அப்படின்னு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு TNGASA டாட் இன்ற அந்த வெப்சைட் வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஜி ரிஜிஸ்ட்ரேஷனுக்கான அந்த லிங்க் இருக்கும். கூடவே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அட்மிஷனுக்கான புக்லெட் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அப்ளிகேஷனை ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த புக்லெட்டை ஒரு முறை வாசிக்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அதில் ஜோன் வைஸில் இப்போது எந்தெந்த சிட்டி இருக்கோ சிட்டி வைஸில், கோர்ஸ் வைஸில் எல்லாத்துலேயும் உங்களுக்கு காலேஜ் நேம் வந்து கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு காலேஜஸ்லேயும் என்னென்ன கோர்சஸ் இருக்குது அப்படின்றதையும் வந்து ரொம்ப டீட்டெயிலாக அவங்க கொடுத்துருப்பாங்க. அது வந்து இங்கிலீஷ் மீடியமில் இருக்கா, இல்லை தமிழ் மீடியமில் இருக்கா, இல்லை அந்த கோர்ஸ் வந்து மார்னிங் ஷிஃப்ட்டில் இருக்கா, இல்லை ஈவினிங் ஷிஃப்ட்டில் இருக்கா அப்படின்றதையும் கொடுத்துருப்பாங்க. கூடுதலாக நமக்கு லாங் டிஸ்டன்ஸில் போயிட்டு படிக்கணும் அப்படி ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் மறுபரிசீலனை செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். என்ன அப்படின்னா உங்களுக்கு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி இருக்கா இல்லையா அப்படின்றதையும் வந்து அந்த புக்லெட்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு சென்னை மாதிரியான ஒரு சிட்டிக்குள்ளே, சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, இப்போ இந்த மாதிரியான ஒரு சிட்டிக்குள்ளே நீங்கள் வந்து உங்களோட கேம்பஸஸை சூஸ் பண்ணுறதுக்கான ஒரு பெஸ்ட் ஆப்ஷனும் கூட இது. ஏன்னா என்ஐஆர்எஃப் ரேங்கிங்லேயும் இங்கே இருக்கக்கூடிய இன்ஸ்டியூஷன்ஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டாப் லெவலில் இருப்பாங்க. கூடுதலாக உங்களுக்கான எக்ஸ்போஷரும் அதிகமாக இருக்கும். ஸோ அதால் இந்த புக்லெட்டை ஒரு முறை நீங்கள் பார்க்குறது ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் முதல்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த லாகின் பண்ணக்கூடிய க்ரிடென்ஷியல்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன் கொடுப்பீங்க. ஸ்பெஷல் ரிசர்வேஷன் ஏதாவது வேணும் அப்படின்னா இப்போ அதுக்கான அந்த சாய்ஸை நீங்கள் ஃபில் பண்ணுவீங்க. ஸ்கூல் இன்ஃபர்மேஷன் இருக்கும், அகடமிக் இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லெவல் கிராஸ் பண்ணி வந்ததுக்கப்புறம் நீங்கள் கோர்ஸ் என்ன கோர்ஸ் படிக்கிறது, எந்த காலேஜில் படிக்கிறது அப்படின்னு அந்த சாய்ஸ் ஃபில்லிங் அப்படின்ற அந்த ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக அப்போவே பண்ணாமல் முன்னாடியே அந்த புக்லெட் பார்த்து ஒர்க் அவுட் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். இதில் அப்ளிகேஷன் காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மிக குறைவாக இருக்கும். கேட்டகரி வைஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு N number of colleges, for உதாரணமாக ஒரு பத்து காலேஜ் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ கேட்டகரி வைஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ரொம்ப கம்மியான அளவு தான் வரும். ஒன்று ரெண்டு காலேஜ் தான் நான் போட போகிறேன் அப்படின்னா வந்து கேட்டகரி வைஸ் பார்க்கும்போது ஷெட்யூல் ட்ரைபாக இருக்கீங்க, ஷெட்யூல் காஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் காஸ்ட் வந்து பர் காலேஜுக்கு டூ ருபீஸ் தான் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் ஓபிசி கேட்டகரியாக இருக்கீங்க, இல்லை எம்பிசி கேட்டகரியாக இருக்கீங்க, ஜென்ரல் கேட்டகரியாக அப்படின்னா இப்போ அதுக்கேற்ற மாதிரியான அந்த அப்ளிகேஷன் காஸ்ட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக குறைவாக தான் இருக்கும். தமிழ்நாடு கவர்மெண்ட் காலேஜஸ்லேயுமே வந்து என்ன அப்படின்னா காலேஜஸோட கோர்ஸ் ஃபீஸுமே அவ்வளோதான் இருக்கும். நீங்கள் மேக்ஸிமம் அதுலேயும் உங்களுக்கு கன்செஷன்ஸ் இருக்கும். கேட்டகரி வைஸாக போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் அப்படின்னு இருக்கும். இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஸ்காலர்ஷிப்ஸ் இருக்கும். அது மாதிரி வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ஒரு கோர்ஸில் நீங்கள் ஃபஸ்ட் மார்க் செமஸ்டர் வைஸ் வாங்குறீங்க அப்படின்னா இப்போ அங்கேயும் உங்களுக்கு அதுக்கான ஸ்காலர்ஷிப்ஸும் கூட இருக்கும். ஸோ இதில் ஒரு உங்களுக்கு ஃபீஸ் இன்னுமே கம்மியாகிட்டே இருக்கும். இப்போ அது இல்லாமல் நம்ம வந்து ஒரு ஃபஸ்ட் ஜென்ரேஷன் லேர்னராக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலியில் உங்கள் அப்பா அம்மா யாரும் டிகிரி படிக்கல, உங்கள் தாத்தா பாட்டி டிகிரி படிக்கல, உங்கள் அண்ணா மட்டும்தான் படிக்கிறாரு, இல்லை உங்கள் அக்கா மட்டும்தான் படிக்கிறாங்க, அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்களும் ஃபஸ்ட் கிராஜுவேட் தான். இல்லை நான் தான் வந்து எங்கள் அண்ணாவும் படிக்கல அக்காவும் படிக்கல, நான் தான் ஃபஸ்ட் டைம் வரணும், நீங்களும் ஃபஸ்ட் கிராஜுவேட் தான். ஸோ அப்போ அந்த ஃபஸ்ட்டு கிராஜுவேட்க்கான அந்த ஃபீஸ் கன்செஷனும் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக கவர்மெண்ட் காலேஜஸை சூஸ் பண்ணலாம். உங்களுக்கு பெஸ்ட் எஜுகேஷன் கிடைக்கும், சீனியர் மோஸ்ட் ப்ரொஃபஸர்ஸும் இருப்பாங்க. அது வந்து குறைவான கட்டணத்துலேயும் கிடைக்கும். இப்போ நார்மலாக ஒரு ப்ரைவேட் காலேஜில் நீங்கள் லேக்ஸ் செலவு பண்ணி வாங்கக்கூடிய டிகிரிஸை இங்கே ஒரு சில தௌசண்ட்ஸ் மட்டுமே பே பண்ணி உங்களுக்கு எடுக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை யாரும் தவற விட்டுறாதீங்க. நிச்சயமாக எல்லாருமே டிஎன்காசாக்கு அப்ளை பண்ணுங்கள். இதில் கோர்ஸ் சூஸ் பண்ணும்போது நீங்கள் ரெண்டு மைண்ட் செட்டில் இருப்பீங்க. ஒன்று வந்து எந்த கோர்ஸ் எடுத்தால் பெட்டராக போகலாம் அப்படின்ட்டு. இப்போ இதுவுமே நீங்கள் வந்து உங்களோட கெரியர் பர்ஸ்பெக்டிவ்ல வச்சுக்கோங்க. நீங்கள் லாங் ரனுக்கு நீங்கள் என்ன ஆக போகிறீங்களோ அதுக்காக. இப்போ நான் வந்து ஐஏஎஸ் தான் ஆக போகிறேன், யூபிஎஸ்சி தான் எழுத போகிறேன், ஐபிஎஸ் ஆக போகிறேன் அப்படி ஒரு ட்ரீம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அப்போ நீங்கள் எனி டிகிரி படித்தாலும் இந்த கோர்ஸ் யூபிஎஸ்சியில் நீங்கள் வந்து க்ராக் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. எந்த டிகிரி படித்தாலும் நீங்கள் எலிஜிபிள் தான். ஆனால் அதில் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் யூபிஎஸ்சியில் என்ன சப்ஜெக்ட் எழுதுவீங்களோ அதுக்கான சப்ஜெக்டை இங்கே சூஸ் பண்ணிட்டீங்க. இப்போ நிறைய பேர் வந்து சோஷியாலஜியில் எழுதுவாங்க, என்வாயன்மெண்டல் சயின்ஸில் எழுதுவாங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸில் எழுதுவாங்க, இல்லை பொலிட்டிக்கல் சயின்ஸில் எழுதுவாங்க. அப்போ அந்த கோர்ஸையும் நீங்கள் எப்போவே சூஸ் பண்ணிக்கிறது நல்லது. இல்லை நீங்கள் டீச்சிங் ப்ரொஃபஷன் தான் போகிறீங்க அப்படின்னா அப்போ அது என்ன பண்ண போகிறீங்க, எந்த சப்ஜெக்டில் நீங்கள் டீச்சர் ஆகணும்னு நினைக்கிறீங்க, அப்போ அதை சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் மேனேஜ்மெண்ட் ஓரியன்டாக போக போகிறேன், இல்லை சமூக பணிகள், இப்போ நம்ம சோஷியல் ஒர்க்னு சொல்கிறோம், பிஎஸ்டபிள்யூ கோர்சஸ் இப்போ எல்லாமே நிறையா இடத்துல இருக்குது. இப்போ அந்த மாதிரி பிகாம் பண்ண போகிறேன், இல்லை ஹெச்ஆர் ஆக போகிறேன், அந்த மாதிரி ப்ரொஃபஷன் எப்படி சூஸ் பண்ண போகிறீங்களோ, ஃப்யூச்சர் நியர் ஃப்யூச்சரில் நீங்கள் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு கோர்ஸை சூஸ் பண்ணுறது தான் வந்து ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுக்கு காலேஜ் நியர்பையில் இருக்குது, நீங்கள் விசிட் பண்ணிவிட்டு ஒரு முறை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க முடியும், கேம்பஸ் டூர் மாதிரி போய் பார்க்க முடியும் அப்படின்னாலும் அப்படி விசிட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுறதும் கூட ஒரு நல்ல ஆப்ஷன் தான். ஏன்னா உங்களுக்கு அந்த காலேஜில் என்ன இருக்குது அப்படின்றது அங்கே இருக்கக்கூடிய உங்களோட சீனியர்ஸோட ஒரு இன்ட்ராக்ஷன் பண்ணலாம், இல்லை அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸோட நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், எந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ரிவாம்பில் இருந்தும் கெரியர் கைடன்ஸ் பண்ணுறோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் நம்ம இந்த அப்ளிகேஷன் TNGASA அப்ளிகேஷன் லிங்க்கோடவே கூடவே கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு கரியர் சூஸ் பண்ணுறதுல, கோர்ஸ் சூஸ் பண்ணுறதுல, காலேஜ் சூஸ் பண்ணுறதுல ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Six three eight one nine six two six nine two அந்த நம்பர் தான் கீழே கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்னாலும் நாங்கள் கிளாரிஃபை பண்ணுறோம். Thank you so much for வாட்சிங் ரிவாம்ப். ரிவாம்பை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அட்மிஷன் தொடர்பான அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு அப்போ தான் இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும். Thank you all.